இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். Happy new month. இந்த புதிய நாளில் கர்த்தருடைய கிருபை, அபிஷேகம், பிரசன்னம் உங்களை நடத்துவதாக. ஆமென். கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நாம் தியானிக்கலாம். Thank you Jesus. யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் தியானிக்கலாம். யோபின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Job chapter nine verse ten. யோபின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமென். அந்த இண்டெக்ஸ்ல பார்க்கும்போது இந்த அதிகாரத்தை தொடங்குறது யாரு? அது பார்த்தீங்கன்னா யோபுடைய நண்பர்கள் யோபுக்கோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நண்பர்கள் கேட்கிற கேள்விகள் எல்லாம் அப்பதான் ஆரம்பிச்சிருக்குது, கொஞ்சம் அப்படி சூடு பிடிச்சிருக்குது. யோபு நண்பர்கள் சொல்லுகிறார்கள், யோபு குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போது யோபு ஒரு காரியத்தை பேச ஆரம்பிக்கிறார். யோபு முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் அதற்கு யோபு பிரதியுத்தரமாக, ஆம், காரியம் இப்படி இருக்குது என்று அறிவேன், தேவனுக்கு முன்பாக மனுஷன் நீதிமானாய் இருப்பது என்று சொல்லி அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். வரும்போது அவர் சொல்றாரு, அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர்.
ஆமென்.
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 யோபுடைய வார்த்தைகள் பாருங்க, பர்ஃபெக்டிக்கா இருக்கு பாருங்க. அவர் சொல்றார், ஆண்டவர் யாரு, என் ஆண்டவர் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் யாரு? சமுத்திர ஜலத்தை மேல் நடக்கிறவர். அவர் சமுத்திர ஜலத்தை மேல் நடக்கிறவர் என்பதை யோபு சொல்லிட்டார். யோபு அப்போ வாழ்ந்தார் தெரியுமா? ஆபிரகாம் நாட்கள்ல வாழ்ந்த யோபு சொல்லுகிறாரு, ஆண்டவர் சமுத்திர ஜலத்தை மேல் நடக்கிறவர். இயேசு கிறிஸ்து சமுத்திர ஜலத்தை மேல் நடந்தவர். அல்லேலூயா. அழகா சொல்லுகிறார் பாருங்க, நடக்கிறவர். எட்டாம் வசனம், அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர்.
சமுத்திர அலைகளின் மேல் நட
கடல் மேல் நடக்கிறவர் மட்டுமல்ல, அலைகளின் மேல் நடக்கிறவர். ஆமென். அவர் துருவ சக்கர நட்சத்திரங்களையும் மிருக சீரிஷத்தையும் அருமினையும் தட்சண மண்டலங்களையும் உண்டாக்கினவர். ஹோல் யூனிவர்ஸ் கேலக்சியை உண்டாக்கினது அவர்தான். யுரேனஸை உண்டாக்கினது அவர்தான். நெப்டியூனை உண்டாக்கினது அவர்தான். எல்லா சன், மூன், ஸ்டார் எல்லாவற்றையும் உண்டாக்கினது அவர்தான். ஆமே. அவரால் அவர் உண்டாக்காத எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் உண்டாக்கினவர் அவர்தான். ஆமே. அண்ட சராசரங்களை வானத்தையும் பூமி காண்கிறவைகளை காணாதவைகளை உண்டாக்கினவர் யார்தான்? என் கர்த்தர் என்று யோபு சொல்லுகிறார். எல்லாத்தையும் படைச்சவர் அவர்தான். எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவர்தான். நட்சத்திரம் உண்டாக்கினவர் அவர்தான். காண்கிற நட்சத்திரம், காணாத நட்சத்திரம் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் தான். அவன் சொல்லிவிட்டு யோபு சொல்லுகிறாரு, அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது, ஆராய்ந்து முடியாத, யோசிச்சு பார்க்க முடியாத, எண்ணிக்கைக்கு முடியாத, கணக்கில் அடங்காத
பெரிய
ஆராய்ஞ்சு ஆராய்ச்சி செய்ய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இங்க ரெண்டு வார்த்தைகள் எழுதப்பட்டது பாருங்க. முடியாத, முடியாத. என்ன முடியாத அப்படின்ற என்ன அர்த்தம்? முடியாத, ரெண்டு முடியாத இருக்குது. ஆராய்ந்து முடியாத, அடுத்தது எண்ணி முடியாத. எல்லாம் சொல்லுங்க, ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத. அப்படி என்ன அர்த்தம்? ஆராய்ச்சி செய்து முடிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறாரா? எண்ணி நம்பர்ஸ் நீ கவுண்ட் பண்ண முடியாத, ஒன்னும் ஆராய்ச்சி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி முடிக்க முடியாத பெருசெல்லாம் அவர் செஞ்சிட்டாராம், செஞ்சிட்டே இருக்காராம். அடுத்தது கவுண்ட் பண்ணி முடிக்க முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறாராம். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனம், இந்த வார்த்தையில கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரி சகோதரி, உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லக்கூடும். இந்த மாதத்துல கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். கிரேட் திங்ஸ், பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடக்க போகிறது. விசுவாசிங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமென். எண்ணி முடியாத, ஆமென், கவுண்ட்லெஸ் கவுண்ட்லெஸ் மிராக்கிள்ஸ், கவுண்ட்லெஸ் ஒண்டர்ஸை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமென். இந்த வார்த்தைக்கு சொல்லப்பட்டது அந்த ஆராய் பெரிய காரியங்கள் என்ற வார்த்தைக்கு பெரும் செயல்கள், திருவிவிலிய மொழிபெயர்ப்பு சொல்லப்படுது பெரும் செயல்கள். அதிசயங்களுக்கு அருண் செயல்கள். எல்லாம் சொல்லுங்க, பெரும் செயல்கள், அருண் செயல்கள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். என் வாழ்வில கர்த்தர் செய்ய போகிற பெரும் செயல்கள், என் வாழ்வில கர்த்தர் செய்ய போகிற அருண் செயல்களுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். அவர் செய்கிறார். என்ன செய்கிறாரா? அருண் செயல்களை செய்கிறார், பெரும் செயல்களை கர்த்தர் செய்கிறார். ஆமென். என் வாழ்வில கர்த்தர் அருண் செயல்களை செய்கிறார், பெரும் செயல்களை செய்கிறார் என்று யோபு அதை விசுவாசித்தார், அதை ஏற்றுக்கொண்டார், அந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டார். என் ஆண்டவர் கடல் மேல் நடக்கிறவர்ப்பா, என் ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், என் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிறவர், எனக்காக யாவையும் நடப்பிக்கிறவர் அவர்தான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றார், அவர் அருண் செயல்களை செய்கிறவர், அந்த பெரும் செயல்களை செய்கிறவர். ஆமென். உன்னால் ரிசர்ச் பண்ணியே முடிக்க முடியாது, அது மாத்திரம் உன்னால் கவுண்ட் பண்ணியே முடிக்க முடியாது. என்ன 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 எண்ணிக்கை கடங்கா. அல்லேலூயா. இந்த ஆண்டு கர்த்தர் செய்ய போகிற, அந்த மாசத்துல கர்த்தர் செய்ய போகிற, இந்த நாள்ல கர்த்தர் செய்ய போகிற, ஆமென், இப்படிதான் நடக்கும், இப்படிதான் மாறும் என்று நான் ஒரு காரியத்தை யோசித்துக் கொண்டிருப்பேன், ஒரு காரியத்தை தியானித்துக் கொண்டிருப்பேன். ஆனா கர்த்தர் அப்படி செய்கிறவர் அல்ல. அல்லேலூயா. அதிகாலையில கர்த்தர் அந்த வார்த்தைகளை அனுப்பினார். அதிகாலையில் அந்த வார்த்தைகள், ஆமென், இந்த வார்த்தைகளோடு கூட எழுந்தேன். அல்லேலூயா. நேற்று இரவுலாம் உட்கார்ந்து ஆண்டவர் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிச்சுட்டே இருக்கிற ஆண்டவரே என்ன வார்த்தைகள் சொல்லுகிறீர், என்ன வார்த்தைகள் சொல்லுகிறீர் என்று சொல்லி எனக்குள்ள ஒரு பேட்டர்ன் வச்சிருந்தேன். இந்த மாசம் கர்த்தர் எல்லாம் நீ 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 கொடுக்க போறாரு, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ பெருகுவாய், எல்லாம் நீ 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 கொடுக்க போறார் என்று சொல்லி எல்லாம் எல்லாம் என்னென்ன நீ இருக்கோ பைபிள் இருக்கிற எல்லாம் நீ எல்லாம் எடுத்து போட்டா இருக்கிற ஆயிரத்தி அறுநூறு நீ இருக்குது. அந்த ஆயிரத்தி அறுநூறு நீயும் ரிசர்ச் பண்ணி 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 டயர்ட் ஆயிட்டு தூங்கிட்டேன்.
ஆண்டவரே, எந்த நீயை நீங்க சொல்றீங்கன்னு தெரியலையே, இவ்வளோ வசனங்கள் இருக்கு, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அதுதான் மேட்டர் இல்ல. எனக்கு எவ்வளோ இருக்குது, ஆனா கர்த்தர் எனக்கு கொடுக்கிற அந்த ரேமா வார்த்தை என்ன, கர்த்தர் எனக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசன வார்த்தை என்ன, கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ப்ரொஃபட்டிக் வார்த்தை என்ன என்று சொல்லி அந்நிய பாஷையில ஜெபிச்சுட்டு இருந்தேன். ஆமென். எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது ஆண்டவரே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க என்று சொல்லி நீ நீ சொல்லிட்டு நானே உனக்குள்ள ஒரு வசனத்தை எடுத்து அதுக்குள்ள பிரசங்கம் பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணி வச்சுட்டேன். இந்த வசனத்தை தான் அந்த ஒரு பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு அப்படியே மைண்ட்ல அந்த வசனங்களை பிரசங்கெல்லாம் ஓடிட்டு இருக்குது. அப்புறம் எல்லாத்தையும் வச்சுட்டு இல்லை ஆண்டவரை நீங்க பேசுங்க ஆண்டவர் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு லேட் நைட்டு தெய்வ சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டேன். காலையில் அதிகாலையில் ஆண்டவர் சத்தம் கேட்குது. ஆமென், அல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் ஜனங்களுக்கு போய் சொல்லு, என் ஜனங்களுக்கு சொல்லு. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் கர்த்தர் இதனால உங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை அனுப்பியிருக்கிறார். தீர்க்கதரிசன தர சத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். என்ன செய்ய போகிறார் கர்த்தர் உங்கள் வாழ்வில? ஆராய்ந்து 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 முடியாத பெரும் செயல்களை, ஆராய்ந்து முடியாத பெரும் செயல்களை கர்த்தர் உங்க வாழ்வில செய்ய போகிறார். எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இப்படி எப்படி நடந்துச்சுன்னு தெரியலையே, இது எப்படி மாறிச்சுன்னு தெரியலையே, ஐயோ இந்த கர்ப்பத்தில் ஆசீர்வாதம் வர்றதுக்கான வழி இல்லைன்னு சொன்னாங்களே, ஐயோ நீ குழந்தை பிறந்ததுக்கான காரியங்கள் இல்லைன்னு சொன்னாங்களே, உங்க வாழ்வில் உயர்வுக்கான காரியங்கள் இல்லைன்னு சொன்னாங்களே, இது எப்படி நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாங்களே, ஆனா இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியமானவைகளை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத என் கற்பனைகளுக்கு என் யோசனைகளுக்கு எல்லாம் எட்டாத காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு நினைச்சாரு, தான் அந்த யாக்கோபு நினைச்சாரு தன் வாழ்வில் பெருக்கத்தை வர வேண்டுமானால் அவனை அவன் நினைச்சாரு, பொழிந்து பொழிகிற போது ஆடுகள் குட்டி போடும் போது அவைகளுக்கு முன்னாடி கர்ப்பமாக இருக்கும் போது அவைகளுக்கு முன்னாடி பட்டையெல்லாம் உரிச்ச மரக்கிளைகளை, வாதுமை புன்னை மரங்களுடைய கிளைகளை போட்டா ஆடுகள் அதை பார்க்கும்போது அது அஃபெக்ட் ஆயிட்டு ஆடு ஆடுகள் அவைகளை போல குட்டி போடும் என்று அவர் ஒன்று அவருக்குள்ள ஒரு கணக்கு வச்சிருந்தார். ஆனா அதுக்கு பிறகு யாக்கோபு சொல்லுகிறாரு என்ன, கர்த்தர் என் சொப்பனத்துல காண்பிச்சாரு, சிவப்பு நிறமான எங்க எஜமா எங்க மாமனார் என் சம்பளத்தெல்லாம் மாத்திக்கிட்டே இருந்தார். பத்து முறை சம்பளத்தை மாத்தினாரு. கர்த்தர் ஸ்ட்ராட்டஜியை மாத்திக்கிட்டே இருந்தார். அல்லேலூயா. அவன் என்ன ஸ்ட்ராட்டஜி மாத்தினான், இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவார், நாளைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவார். இது மாதிரி நான் அவர்கிட்ட வேலை செஞ்ச வருஷங்கள்ல டென் டைம்ஸ் பத்து முறை சம்பளத்தை மாத்திக்கிட்டே இருந்தார். இன்க்ரிமெண்ட் கொடுத்தாரு சொல்லல, ப்ரொமோஷன் கொடுத்தாரு சொல்லல. அவர் என்ன செஞ்சாரு, ஸ்கேல் ஆஃப் பேவை மாத்திக்கிட்டே இருந்தார். இல்ல இல்ல உனக்கு எப்படி கொடுக்கலாம், இல்ல இல்ல உனக்கு எப்படி கொடுக்கலாம், ஆ புள்ளி போட்ட குட்டியெல்லாம் உண்டு, புள்ளி நிறம் இல்லாத குட்டியெல்லாம் உண்டு, பட்டை போட்ட குட்டியெல்லாம் உண்டு, பிளைனா இருக்க மாதிரி மாத்திக்கிட்டே இருந்தாரு.
எஜமா மாத்தி மாத்தி சொல்லலாம், என் ஆண்டவர் மாத்தி சொல்லவே மாட்டார். அவர் சொன்னா அந்த வார்த்தைகள் அப்படியே நிறைவேற்றி முடிக்க போகிறார். அவன் ஆராய்ந்து முடியாதது என் எண்ணத்துக்கு, என் யோசனைகளுக்கு, என் கற்பனைகளுக்கு, நான் நினைச்சு பார்க்கறதுக்கு எட்டாத காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். ஆபிரகாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆபிரகாம் நினைச்சாரு, ஜெபம் பண்ணாரு, விசுவாசிச்சாரு. இல்ல நடக்கும் நடக்கும் நடக்கும். அவர் டைம்ல நடக்கல, ஆனா ஆண்டவர் குறித்த நேரத்துல கர்த்தர் அற்புதமா நேர்த்தியா செஞ்சு முடிச்சார். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கர்த்தர் விருந்துக்கு வராரு. வந்து ஆபிரகாமே நல்லா இருக்கியாப்பா? அந்த இடத்துல வாசிக்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமோட கர்த்தர் சந்திக்கிறார். ஆதியாகமம் பதினெட்டுல கர்த்தர் சந்திக்கிறார், பேசுகிறார். பேசும்போது ஆண்டவரே வாங்க, ஆண்டவரே வாங்க, தூதர் மூன்று தூதர்களை வாசிக்கிறோம். அந்த மூன்று தூதர்கள் வரும்போது ஆபிரகாம் கூடாரத்தாண்ட வரும்போது வாங்க சொல்லி உட்கார வச்சுட்டு, வாங்க உங்க காலில் கொஞ்சம் மரத்து நிழல்ல கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் இளைப்பாருங்க, உங்களுக்கு நான் விருந்து செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இதற்காக தானே அடியன் வீட்டுக்கு வந்தீங்க, என் வீட்டுக்கு வந்தது என்ன தெரியுமா, நீங்க புசிச்சு கொஞ்சம் இளைப்பாரிட்டு நீங்க போக தான் வந்தீங்க என்று ஆபிரகாம் நினைச்சார். ஆபிரகாம் நினைச்சது ஆண்டவர் இளைப்பாற வந்திருக்கிறார். ஆபிரகாம் ஒரு ப்ராஃபட், ஒரு தீர்க்கதரிசி. அவருக்கு தெரியும் கர்த்தர் இளைப்பாற வந்திருக்கிறார் என்று சொல்லி தீர்க்கதரிசிக்கு தெரியுது. ஆனா கர்த்தர் அதுக்காக மட்டும் வரல, இளைப்பாற வந்தாரு, ஆசீர்வதிச்சுட்டு கர்த்தர் வார்த்தை கொடுத்துட்டு போக வந்தார். ஆமா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுத்துட்டு போக வரல, வார்த்தை கொடுத்துட்டு போக வந்தார். அந்த வார்த்தை தான் குழந்தையாய் மாறிற்று. அந்த வார்த்தை தான் அவன் வாழ்வில் அற்புதங்களை கொண்டு வந்தது. அவர் வார்த்தை வார்த்தை தான் அதிசயத்தை கொண்டு வந்தது. ஆமென். கர்த்தர் ஆபிரகாம் வீட்டில் உட்கார்ந்து சொல்றாரு, எங்க வீட்டுக்கு இதுதானே வந்தீங்க ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சிரிச்சுட்டே விருந்து ரெடி பண்றாரு. கொழுத்த கன்று அடிக்கிறாங்க, அப்போ செய்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. திருப்தியா இந்த மூன்று தூதர்கள் ஆபிரகாம் வீட்டில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவர் சொல்றாரு, ஒரு உப்பவத்து காலத்திட்டத்தில் வருவேன், அப்போது மனைவியாகி சாராள் உனக்கு ஒரு பிள்ளை அணைத்து கொண்டிருப்பா. எந்த வயசை சொல்றா தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பது வயசுல. அம்மாக்கு அம்மாக்கு எவ்வளோ வயசு? எஜமானி அம்மா சாராள் அம்மாக்கு வயசு எவ்வளோ? எண்பத்தி ஒன்பது. ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது. எல்லாம் சொல்லுங்க, எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது. ஆமா, செஞ்சுரி அடிக்க போறாங்க. ஆமா, செஞ்சுரி அடிக்க போறாங்க. கர்த்தர் சொல்றாரு, காலத்து ஒரு காலத்திட்டத்துல வருவேன், மனைவியாகி சாராள் ஒரு பிள்ளை அணைத்து கொண்டிருப்பாய். அப்போ கூடாரத்தில் இருக்கிற சாராள் நகைத்தாள். அவ சொல்றாரு, சாரா இந்த காரியம் நடக்குமா நகைக்கிறா. அவ சொல்றா, இல்ல இல்ல நகைக்கல, இல்ல இல்ல நீ நகைத்தாய், பரவாயில்ல, நீ கேட்ட இப்ப சிரிக்கிற, நீ சிரிச்சல்ல, அதனால உன் பையன் உனக்கு பால் கொடுப்பான் சொல்ற பார்த்தா உன் பையனுக்கே பேரு சிரிப்புன்னு பேர் வச்சுட்ட. நீ சிரிச்சல்ல, தொண்ணூத்தி ஒன்பது வயசான மனுஷனுக்கு குழந்தை பிறக்குமா? எண்பத்தி ஒன்பதாம் வயசு மனுஷனுக்கு மனுஷிக்கு நான் பால் கொடுப்பேனா என்று சொல்லி நகைச்சல்ல, உன் பிள்ளைக்கு பேரு நகைப்பு தான், போமா. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. மகிழ்ச்சினே பேர் வச்சுட்டார். எப்படியோ நீ சிரிச்சல்ல, கர்த்தர் பேரை என்ன வச்சுட்டாரு? சிரிப்புன்னு வச்சுட்டாரு. ஆமா, இந்த மாசத்துக்கு கர்த்தர் பேரு என்ன வைக்கிறாரு? பெரிய காரியங்கள். உங்க மாசத்துக்கு சொல்லுங்க, கர்த்தர் இந்த மாதம் எனக்கு பெரிய காரியங்கள் பேர் வைக்கிறார். ஆமா, பெரிய காரியங்கள் பேர் வைக்கிறார், அதிசயங்கள் பேர் வைக்கிறார். இது அதிசயம் நிறைந்த மாதம். வாயில திறந்து அறிக்கை செய்யலாமா? இது அதிசயங்கள் நிறைந்த மாதம், இது பெரிய காரியங்களை பார்க்கிற மாதம். ஆமா, குட் திங்ஸ், ஆமா, குட் திங்ஸ், ஆமா, வண்டர்ஃபுல் திங்ஸ், மைட்டி திங்ஸை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தருடைய கிரியைகளை நான் தடுக்க மாட்டேன். நான் வார்த்தை பேசியோ என் சிந்தையினாலேயோ என்னுடைய கரங்கள் கிரியைகளினாலேயோ கர்த்தருடைய கிரியைகளை தடுக்க மாட்டேன். அவர் செய்வதை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் வார்த்தையை அனுப்புகிறார், அதை நான் தடுக்க முடியாது. ஆமென், அல்லேலூயா. நகைத்தால் கர்த்தர் பேரு, குழந்தைக்கு பேரு நகைப்புன்னு பேர் வச்சிட்டார். ஆமா, ஈசாக்கு, ஈசாக்கு, ஈசாக்குன்னா என்ன தெரியுமா? நகைப்பு, சிரிப்பு, மகிழ்ச்சி. அல்லேலூயா. இந்த வார்த்தையில கேட்டுக்கொண்ட மகளே, மகனே, கர்த்தர் இந்த மாசத்துல உங்க வாழ்வில உங்க குடும்பத்துல கர்த்தர் நகைப்பை கட்டளையிடுவாராக. நகைப்பு ஈசாக்கு என்ற பிள்ளை கர்த்தர் உங்க வாழ்வுல அனுக்கிரகத்தை செய்வாராக இயேசு நாமத்தினால். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆராய்ந்து யோசிச்சு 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 பார்த்தாலும் ஒண்ணும் வரலையே, அதை அவர் செய்கிறாராம். உங்க மூளையில எட்டாது, மெடிக்கல் சயின்ஸால புரிஞ்சு கொள்ள முடியாதது, எந்த ஆய்வறிக்கையினால ஏஐனால கண்டுபிடிக்க முடியாதது அவரால் செய்ய முடியும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட அதை கண்டுபிடிக்க முடியல. எப்படி நடந்தது? How it's possible, இது எப்படி நடக்கும், இது எப்படி மாறும் என்று அவங்க எல்லாரும் தலையை பிச்சுக்கிற அளவுக்கு கர்த்தருடைய கரம் செய்ய போகிறது. ஆமென். ஆராய்ந்து முடியாத, சொல்லுங்க, ஆராய்ந்து முடியாததை என் ஆண்டவர் செய்ய போகிறாரு. ஆமென். ஆராய்ந்து முடியாத பெருசு. ஆண்டவர் எது செஞ்சாலும், ஆமென், எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவர் எது செஞ்சாலும் பெருசு பெருசா செய்வார். ஆமென். எங்க உறவின் முறையில, என்னுடைய மனைவி உறவின் முறையில ஒரு ஒரு அம்மா இருந்தாங்க. இப்போ அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்கள பத்தி சொல்லும் போதே அவங்க கை எல்லாமே பெருசு. நம்மெல்லாம் சின்ன வடை, சின்ன முறுக்கு அப்படி செய்வோம். ஆனா அவங்க அப்படி இல்லை, அவங்க நம்ம கை சைஸை விட பெரியது. எது செஞ்சாலும் பெருசு பெருசா செய்வாங்க. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? சின்னதாலாம் இருக்கக்கூடாதுப்பா. எது செஞ்சாலும் நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்குறோன்னா, ஒருத்தருக்கு ஒரு விருந்து கொடுக்குறோன்னா எதுவுமே சின்னதா இருக்கக்கூடாது. நம்ம கை சைஸை விட பெரிய அளவுல முறுக்கு சுடுவாங்க, அதிரசம் சுடுவாங்க, எல்லடை சுடுவாங்க. எது செஞ்சாலும் பெருசு பெருசா செய்வாங்க, பெரிய கைன்னுவாங்க. சும்மா இல்லை. பாட்டி எத்தனை குட்டி போட்டாங்க பாட்டி?
ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்த பாட்டி. ஆமா, பெரிய கை, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமா, மனுஷனை குறித்தே ஒரு காரியங்களா அவங்க போயிட்டாங்க. ஆனா அவரை நினைவுக்கு வரும்போது அவரை பற்றி சொல்ற காரியம் தெரியுமா? பெரிய கை, எது செஞ்சாலும் பெருசா செய்வாங்க, எது செஞ்சாலும் பெருசு பெருசா செய்வாங்க. மனுஷனே பெருசா செய்யும் போது ஆண்டவர் பெருசா செய்வாரா செய்ய மாட்டாரா? ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர். ஆமென். அதனால வேதம் சொல்லுது, தேசமே பயப்படாது, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை. சொல்லுங்க, கர்த்தர். யோவேல் ரெண்டு இருபத்தி ஒண்ணுல அதான் சொல்லுது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மகிழ்ந்து களிகூறு மகளே, மகிழ்ந்து களிகூறு மகனே, உன் ஆண்டவர் உனக்காக இந்த மாசத்துல இந்த வருஷத்துல கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய போகிறார். ஆமென். கர்த்தருடைய பெரிய காரியங்கள், அந்த வார்த்தைகளை உன் இதயத்தை ஏற்றுக்கொள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அடுத்தது எண்ணி முடியாத என்றாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பெரிய வல்லமையான ஆப்பிரிக்காவில் வல்லமையாக ஊழியம் செய்து கொண்டிருக்க ஒரு வல்லமையான ஊழியக்காரர் கடன் பிரச்சனையில ஒரு அம்மா வந்து கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறாங்க. தேவாலயத்துல உட்கார்ந்து தேவ சமூகத்தில் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவங்க பிரச்சனை அவ்வளோ பெருசா இருக்குது, அவங்க போராட்டம் அவ்வளோ பெருசா இருக்குது. அது நடுவில் கண்ணீர் நடுவில் அழுதுட்டு இருக்காங்க. கர்த்தர் கொடுக்க வேண்டிய வேலை வருது. அப்போ கர்த்தருக்கு காணிக்கை அவங்க அந்த பணத்திலேருந்து எடுத்து காணிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு முடிச்சு முடிச்சு போயிட்டு பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கட்டணும், வீட்டுடைய காரியங்களை கட்டணும், கொஞ்சம் பணம் தான் இருக்குது. முடிச்சுட்டு ஆராதனை வேலையெல்லாம் முடிச்சுட்டு தேவ மனுஷிட்ட வந்து ஜபிக்க சொல்றாங்க. என்னுடைய பண தேவைகள் அதிகமாக இருக்குது, ரொம்ப நெருக்கத்து நடுவில் இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வாரா அதிசயம் செய்வாரா என்று கண்ணீரோடு அவங்க அந்த ஊழியக்காரத்தை ஜபிக்க வராங்க. அவர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார். அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார். நிறுத்திட்டார். நிறுத்திட்டு அந்த சகோதரியை பார்த்து கேட்கிறாரு, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது? அவங்க சொல்றாங்க, ஐயா நான் நம்ம ஊர்ல காசு நம்ம நம்ம ஊர்ல காசு சொல்றேனே, ஆயிரம் ரூபாய் இருந்ததுங்க ஐயா, அதில் கர்த்தருக்கு இரநூறு ரூபாய் காணிக்கை போட்டுட்டேன், மீதி என் இடத்துல இருக்கு எட்நூறு ரூபாய் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கர்த்தர் இப்போது உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வேன்னு சொல்லிட்டார், பணத்தை எடுங்க எண்ணுங்கன்றார். அவங்க எடுத்து, ஐயா எட்நூறு ரூபாய் இருக்குது, நான் எண்ணி தான் பேக்கில் வச்சிருக்கிறேன். என்ன சொல்லு, உங்களுக்கு பணம் இருக்கு தெரியுமா தெரியாதா? ஐயா ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது, அதில் இரநூறுபா காணிக்கை போட்டேன், மீதி எட்நூறு ரூபாய் இருக்குது, எட்நூறு ரூபாய் கொண்டு போய் நான் கட்டணும் என்று சொல்றாங்க. அவர் சொல்றாரு, பணத்தை எடுமா. அவர் பணத்தை எடுத்து என்ன சொல்றாரு, அவங்க எல்லாம் பணத்தை எடுத்து எண்றாங்க. எண்ணிட்டு, ஐயா எட்நூறு ரூபாய் இருக்குது, மறுபடியும் எண்ணுமா, மறுபடியும் எண்றாங்க எண்றாங்க, எண்ணி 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 அவங்க கவுண்ட் பண்ண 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 கொஞ்சம் பணமா இருந்தது. அவங்க கவுண்ட் பண்ண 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 அந்த மணி அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. ஆமென், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கவுண்ட் பண்ண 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 அந்த பணம் அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டு அப்படியே ஒரு கையில கொஞ்சம் இருக்குது, ஒரு எயிட் ஹண்ட்ரட் எட்டு ஷீட் இருக்குது, ரூபா நோட்டு கட்டுறது. அவங்க என்ன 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 அது அப்படியே எண்பது ஆயிடுச்சு, அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அவங்களுக்கு என்ன முடியல, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி வைக்கிறாங்க, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி வைக்கிறாங்க, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி வைக்கிறாங்க.
கர்த்தர் ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஆமே. அந்த சகோதரி அப்படியே முழங்கால் படிட்டு ஆண்டவரோட பாதத்தை பிடிச்சு அப்படியே தெய்வ சமூகத்துல அழுது கர்த்தர் நன்றி சொன்னாங்க. ஆமே. அவங்க சொன்னாங்க, ஆண்டவரே போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, இனிமேல் நான் என்ன முடியல ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, என்ன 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 அது பெருகிட்டே இருக்கு, என்ன என்ன பெருகிட்டே இருக்குது. ஆமா, கவுண்ட் பண்ண கவுண்ட் பண்ண அது மல்டிப்ளை ஆகிட்டே இருந்துச்சாம். ஆண்டவர் அஞ்சு அப்ப ரெண்டு மீனை மட்டும் மல்டிப்ளை பண்ணல, கையில இருக்கிற பணத்தை என் கர்த்தர் மல்டிப்ளை பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஆமே. எண்ணி முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற மகளே, மகனே, உன் வாழ்வில் என் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உன் வாழ்வில் எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்வார். எல்லாம் சொல்லுங்க, பெரிய காரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆமே. பெரும் செயல்களை செய்வாரா, அரும் செயல்களை செய்வாரா. ஆமே. இன்னொரு ஒரே ஒரு சாட்சி சொல்லி முடிக்கிறேன். அந்த ஆப்பிரிக்கா நாட்டுல பயங்கரமான ஒரு சண்டை, அந்த ரெண்டு நாடுகள் நடுவில் சண்டை, யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்குதான். யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது பயங்கரமான துப்பாக்கி சூடுகள் நடக்குது. எல்லா ஜனங்க அங்க இங்க ஓடி நிறைய ஜனங்க ரோட்லயே மரிச்சு போய் இருக்கிறார்கள், அநேக செத்து போய் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில அவங்க எல்லாம் ரொம்ப கண்ணீரோட வியாகுலத்து நடுவில் அந்த அந்த கிராமமே மரண ஓலத்துல இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு கூடாரத்தில் தங்கியிருந்த ஒரு அருமையான குடும்பம். அவங்க பெற்றோர்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க. அண்ணன் தம்பி மட்டும் அந்த கிராமத்துல இருந்து படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அங்க ஓடின சட்ட சத்தத்துல குண்டடி பட்டு அந்த தம்பி பயத்துல அந்த தம்பி குண்டடி பட்டு தம்பி இறந்துட்டான். மரண ஓலம். அதுக்கு பிறகு அந்த யுத்தங்கள்லாம் முடியுது, போர் வீரர்கள்லாம் அதுக்கு பிறகு ஊர்லலாம் வருது பண்றாங்க, எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த பிள்ளை ஒளிஞ்சிட்டு இருக்க, அப்புறம் தேடி தம்பி தேடி வரா, தம்பி செத்து போயிருக்கான். கண்ணீரோடு அழுகையோடு இருக்கிறாங்க. எல்லா வீடுகளிலும் ஒரு துக்க செய்தி. அது நடுவில் அந்த பிள்ளை நடந்து வரா, தம்பியை பார்க்குறா, தம்பி செத்து போயிட்டான். முட்டி போட்டு, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு இருக்கிற ஒரே தம்பி, நீங்க தான் ஆண்டவரே குணமாக்கணும், எப்படியெல்லாம் ஜீவனை கொடுங்க என்று சொல்லி அவள் அழுகிறா. என்ன செய்ய தெரியுமா? அப்பா அம்மா இருக்கிற அந்த பட்டணத்துக்கு அந்த தம்பியை அவளே தூக்கி சுமந்து கொண்டு, முதுகுல அந்த தம்பியை முதுகுல தூக்கி சுமந்துக்கிட்டு அவன் நடந்து போறான். போற வழியில போர்ச்சவர்கள் பார்த்து கேட்கறாங்க, அவன் செத்துட்டான்ல, இங்கேயே மண்ணில் போட்டு புதைச்சு போடு, இங்கேயே போட்டுரு, எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு போய் நாங்கள் எரிச்சிடறோம் என்று சொல்லி கொண்டிருக்கா. இல்லை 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 இல்லை, நான் ஆண்டவரை நம்புறேன், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், என் ஆண்டவர் எனக்கு அதிசயம் செய்வார், அவரை நம்பி இருக்கிற அவரை வெக்கப்பட என்னை விட மாட்டார் என்று சொல்லி கொண்டு அந்த பிள்ளை போயிட்டே இருக்கிறான். அங்க இருக்கிற அந்த சோல்ஜர் சொல்றாங்க, நானும் உன்னையே சுற்றுவேன், தூக்கி போடுன்றாங்க. இல்லை, எனக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவர் என் தம்பிக்கும் ஜீவனை கொடுப்பார், அவன் ஜீவனோடு இருப்பான், ஆரோக்கியத்தில் இருப்பான் இருப்பான் என் தம்பியை நான் விட மாட்டேன், என் தம்பிக்கு நான் தான் சப்போர்ட், என்ன பாதுகாக்க சொல்லிட்டு எங்க அப்பா போயிருக்கிறாரு, நான் தான் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், இந்த யுத்தத்தில் தம்பி மறிச்சிட்டான், ஆனாலும் ஆண்டவர் நிச்சயமா உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி அவள் கண்ணீரோடு அழுகிறாள். அவளுக்குள்ள அந்த விசுவாசத்தை பார்த்து, அவள் கண்ணீர் வடிக்கிறதை பார்த்து அந்த சோல்ஜர்ஸ் சரி போட்டம் விட்டுருப்பா என்று சொல்லி அவங்க விட்டுட்டு மற்ற வேலையை பார்க்கிறாங்க. கண்ணீரோடு அழுது கொண்டே அவள் கர்த்தரை நம்பி அவர் பாடிக்கொண்டே சொல்லுகிறார். என்ன சொல்றதுமா, என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார், என் வாழ்வில் அதிசயங்களை செய்வார் என்று அவள் பாடிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறார். கொஞ்சம் தூரம் அவன் நடந்து போயிட்டே இருக்கிறான். எனக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து போயிருப்பான். அவரால் முடியல, பாரம், வேதனை, இறந்து போன பாடி வெயிட் ஆகிடும், உங்களுக்கு தெரியும். அவ்வளோ வலி வேதனையில் அவ நடந்துக்கிட்டே அழுதுகிட்டே போயிட்டு இருக்கா. அவ கால்கள்லாம் புண்ணாயிற்று. அந்த பிள்ளை நடக்கிறதே கஷ்டம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல போயிட்டு இந்த பிள்ளை அப்படியே விழுந்துட்டா. அவ மேல தம்பியுடைய சரீரம் இருக்குது. ஆண்டவரே நீங்க ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா என்று சொல்லி பாடி துதிச்சிட்டே இருக்கிறா. உங்களால முடியும் ஆண்டவரே, நீங்க எவ்வளவு பெரிய ஆண்டவர் எனக்கு தெரியும் என்று சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. கவலைப்படாதாக்கா, இப்ப நான் உங்களை தூக்கிட்டு போறேன். சத்தம் கேட்டுச்சே, அழுதுகிட்டே திரும்புறா. கவலைப்படாதாக்கா, இப்ப நான் உங்களை தூக்கிட்டு போறேன். திரும்புனா செத்து போன அந்த தம்பி எழுப்பி உட்கார்ந்துட்டான். அக்கா எனக்கு உண்மைதான், அடிபட்டுச்சு உண்மைதான், ஆனா இப்போது நீ பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போது, நீ துதிச்சுட்டே கத்த துதிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கரம் என் மேல வந்துச்சு, அந்த குண்டடி பட்ட இடத்துல அப்படியே தொட்டுச்சு, எனக்கு சுகமாயிற்று பாருங்க, என் தலை ஹீல் ஆயிடுச்சு பாருங்க, அந்த குண்டு எல்லாம் இல்ல பாருங்க, நான் ஹீல் ஆயிட்டேன், கவலைப்படாத அக்கா, நான் உங்களை தூக்கிட்டு போறேன். சத்தத்தை கேட்டு அப்படியே அதிர்ந்து போனாள். கடைசி நடந்தது என்ன தெரியுமா? அந்த தம்பி அக்காவை தூக்கிட்டு போனான். ஒரு ஆமே. கர்த்தர் இந்த மாசத்துல கர்த்தர் உங்க விசுவாசத்தை கனம் பண்ண போகிறார். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக எனக்காக செய்ய போகிறார். ஆமே. இருக்கிறத எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? உன் ஆண்டவர் யார் தெரியுமா? உனக்காய் பெரிய காரியங்களை செய்வார், உனக்காக அரும் செயல்களை செய்வார், உனக்காக பெரும் செயல்களை அவர் செய்வார். ஹல்லேலூயா. அவர் வார்த்தையை உறுதியாய் பற்றிக்கொள், அவரை துதி, அவரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா. ஷகதா ரபா தரபா. உன் தேவன் யார் என்பதை அறிந்து கொள். ஹமா கம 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 ரபா ஏ கபா ரஹா தரஹமா ஹசனமா ரபா ஏ கரபா தரபா தரபா தரபா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க, தியானிச்சு கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய ஜீவனும் கர்த்தருடைய பிரசன்னமும் கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படி ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவன் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீர் கொடுத்த தீர்க்கதரிசன வார்த்தையின்படியே நம்முடைய ஜனங்களுக்கு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு மேலும் ஒவ்வொரு மேலும் இப்பொழுதே ஒரு வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் ஒவ்வொரு மேலும் முழு சபையினுமே இந்த தேவ ஜனங்கள் மேலும் அவங்க குடும்பங்கள் மேலும் கண்ணீரோட வேதனையோட பாரத்தோட தேவன் ஒரு அற்புதம் செய்வாரா அதிசயம் செய்வாரா என்று வாஞ்சையோட உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற துதிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம், உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம், உங்க மகிமை இறங்கி வரும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த மாசத்துல இந்த வருஷத்துல பெரிய காரியங்களை அதிசயங்களை அற்புதங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் நடப்பிக்கும்படி செய்யும்படி வேண்டிக் கொள்கிறோம். இப்பொழுதே இப்பொழுதே கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய ஆசீர்வாத நன்மைகள் நிறைவாய் இருப்பதாக. நம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதம் இந்த வருஷம் உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதம் கிருபை மகிமை பெருகிற மாதமாய் இருப்பதாக. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை உம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் டிக்ளேர் செய்து உம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரை நான் கூறுகிறேன். இந்த பிள்ளைகள் மேல உம்முடைய நாமத்தினால் உம்முடைய ஆசீர்வாத நன்மைகளை கூறுகிறேன். வார்த்தையில் இருக்கிற ஜீவன் வல்லமை பிரசன்ன அனுக்கிரகம் இவர்களை மூடிக்கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட வல்லமை நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடன் நடக்கிற அந்யோன்ய ஐக்கியம் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். பெரிய காரியங்களை அதிசயங்களை அவர் செய்வார். ஆமென். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது கூட ஒரு பாடலை பாடும்போது கர்த்தர் நாம.